Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு drama செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நம்மளோட சாகர் கங்கா ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்க போறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட சாகர் கங்காவை பார்க்கறதுக்காக மாடிக்கு வரான். இங்க கங்கா வந்து அவளோட ரூம்ல போயிட்டு அவளோட நெத்தியில மறைச்சு வச்சிருந்த குங்குமத்தை பார்த்துட்டு அவ ரொம்பவே கண் கலங்கி அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் சாகர் வந்து எங்க பார்த்தாலும் அவளை தேடி பேரு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கான். ஆனா இவ என்ன பண்றா, நைசா அவங்க கிட்ட தெரியாம ஒளிஞ்சுக்கிறா. எதுக்கு இப்படி பண்றான்னு தெரியல. நான் இவ்வளவு நாள் வந்து என்னோட சாகருக்காக தான் காத்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப வந்து அவனை பார்க்கும்போது என்னோட இதயம் ஏன் இவ்வளவு வேகமா துடிக்குது ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் படபடப்பா பயமா இருக்கா. டக்குன்னு வந்து அவன் அசர்ற நேரமா பார்த்து இவ வேகமா வெளியில ஓடி போயிடுறா. இங்கே வந்து கீழே காட்டுறாங்க, சாரதாவும் பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க. என்ன சாரதா நீ அமைதியா இருக்க, அந்த கங்காவை பார்க்க அவன் மாடிக்கு போயிட்டான், அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல, உடனே சாரதா சிரிச்சுட்டே சொல்றா, அந்த பாருங்க அத்தை, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நீங்க பாத்தீங்களா சாகர் கூட அந்த பொண்ணு வந்திருக்கா, எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதாவது ஒண்ணு இல்லாம போயிட போகுது, அப்படியும் ஒண்ணு இல்லைன்னா அது இருக்கிற மாதிரி நம்ம மாத்திடுவோம், அதாவது அவளை என் வீட்டு மருமகளா நான் கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சாகரோட ஃப்ரெண்டுக்காரிய ஆஹ் சாகருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சுட்டா இந்த ஷாரதா. அப்படியே இங்க நம்மளோட கங்காவை தான் காட்டுறாங்க. அவ வேகமா வந்து ரோட்ல வந்து செம்ம ஸ்பீடா ஓடிட்டு இருக்கா. அப்ப வந்து எதுக்காப்புல வந்து பாட்டி பூக்களோட வந்துட்டு இருக்கு. உடனே அவங்க மேல மோதிடுறா. அதோட அந்த பூக்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு விளையாடுறா. அதுக்கப்புறம் வந்து பலூன்ஸ் கூட விளையாடுறா. அப்புறம் அங்க பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பாலை எடுத்து போல்டு பண்றா. ஆஹ் அதோட இவளை வந்து கையால பிடிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில எல்லாமே அவளுக்கு கிடைச்ச மாதிரி அவ்வளவு ஒரு சந்தோஷம். காரணம் என்னன்னா சாகர் வந்துட்டானாமா. அதனால இவ வேகமா ஓடி போய் அந்த கோயிலுக்கு தான் போறா. அங்க போயிட்டு அந்த கங்கை நதி கிட்ட போய் நிக்கிறா. அப்படியே அந்த நதி கிட்ட அவ பாத்துக்கிட்டே வந்து அஹ் சாகரை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. சாகர், நான் எத்தனை வருஷமா உனக்காக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா, ஆஹ் ஆனா நீ இப்ப வரும்போது எனக்கு உன்னை பார்த்து பேசக்கூட எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ஒரு மாதிரி நர்வஸா இருக்கு, பயமா இருக்கு, ஆஹ் எனக்கு ரொம்ப படபடன்னு இருக்கு சாகர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கா. அப்ப அவளோட அந்த ஆஹ் சாரி எல்லாத்தையுமே அந்த நதியை பார்த்துக்கிட்டே சரி பண்ணிக்கிட்டு இருக்கா. இங்க பின்னாடி பார்த்தா நம்ம சாகர் இவனை தேடி இந்த கோயிலுக்கு தான் இவ போயிருப்பா போல அப்படின்னு நினைச்சிட்டு இங்கேயே வந்துட்டான் போல. உடனே கங்காவை பார்த்தோன்னா அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கங்கா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே வரான். உடனே வந்து நம்மளோட அஹ் கங்காவுக்கு தெரிஞ்சிருச்சு, ஐயோ சாகர் பின்னாடி தான் நிக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இப்படி பதட்டமா அப்படியே திரும்பி கூட பார்க்காம நிக்கிறா. கங்கா உன்னை எங்கெல்லாம் தேட தெரியுமா, வீட்டுல வந்து நான் போன உடனே ஒன்னதான் ஃபர்ஸ்ட் கேட்டேன், கங்கா எங்க கங்கா எங்கன்னு வீடு முழுக்க தேடி பார்த்துட்டே காணோம். அதுக்கப்புறம் தான் தோணுச்சு நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப மெமரியான ஒரு இடம்னா அது இதானே இந்த கோயில், இதை நம்மளால மறக்க முடியுமா, என் மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, அதனாலதான் ஓடி ஓடி வந்துட்டேன். பார்த்தா நீங்க தான் நின்னுட்டு இருக்க, சரி திரும்ப நான் உனக்காக சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தான் வந்தேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வர வேண்டியது, ஆனா உன்னை பார்க்கணும்னு இன்னைக்கே சொல்லிட்டு வந்திருக்கேன், இதனால நீ எவ்வளவு ஹாப்பியா இருப்பேன்னு சொ நினைச்சா நீ என்ன கண்டுக்கவே மாட்ற, எங்க திரும்ப பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இவன் பாட்டு கொட கொடன்னு பேசிட்டே இருக்கான். இவளுக்கு அப்படியே அப்படியே என்ன சொல்றதுனே தெரியல. அவ்வளோ ஃபீலிங்ஸா இருக்கு. அவனை திரும்பி பார்க்கணும், அவனை ஹக் பண்ணணும், அவன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணணும்னு எவ்வளவோ ஆசைகள் கனவுகள் எல்லாமே இருக்கு. ஆனா அவனை பார்த்த உடனே வந்து அப்படியே அவனோட குரலை கேட்ட உடனேயே அப்படி வாயடிச்சு போய் நிக்கிறா, எதுவுமே சொல்லாம. என்ன கங்கா நீ என்னை பார்க்க மாட்டியா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து இரி நானே வந்து உன்னை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனோட முன்னாடி வந்து நின்றுவானா. டக்குன்னு இவ கண்ணை மூடிப்பா. கண்ணை மூடின உடனே ஆஹ் உடனே வந்து இவளுக்கு ஒண்ணுமே புரியாது. இவ என்னடா அது இப்படி கண்ணை மூடிட்டு இருக்காளே, ஏய் கங்கா என்னாச்சு, ஏன் இப்படி கண்ணை மூடிட்டு இருக்க, என்ன பாரு, என் மேல கோவமா என்ன அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டே இருக்கான். அவன் எதுவுமே சொல்லாம அப்படியே வந்து பதட்டமா இருக்கா. அவன் புரிஞ்சுக்கிறான் இவன் ரொம்ப நர்வஸா இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவன் வந்து தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கான். முன்னாடி வந்து நின்னாலும் பார்க்க மாட்டாளா. டக்குன்னு இன்னும் கொஞ்சம் பின்னாடி போய் திரும்பிக்கிறா. ஆஹ் உடனே இவனுக்கு கோவம் வந்துடுது. கங்கா என்ன பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸா வந்தா கொஞ்சம் கூட என்ன மதிக்கவே மாட்ற, கண்டுக்க மாட்ற, நீ இல்லைன்னா என்ன, எனக்கு வந்து யாருமே இல்லைன்னு நினைக்கிறியா, எனக்கு வந்து என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்து வெளில தான் நிக்கிறா, நான் அவளை போய் பார்க்க போறேன், போ பாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திமிரா சொல்லிட்டு போறானா. உடனே வந்து அவ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷாக் ஆகி அப்படி பாக்குறாளா. உடனே வந்து இவ திரும்பி பார்த்துட்டு அஹ் பாத்துட்டியா நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்றான். என்ன சொல்ற அப்படின்னு கேட்டா, நான் சும்மா சொன்னேன், எனக்கு தெரியும் நான் என்னெல்லாம் சொன்னா உனக்கு கோவம் வரும், நீ என்கிட்ட பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன், இப்ப மட்டும் எப்படி பாக்குறீங்க மேடம் அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்புறம் எதுவுமே சொல்லாம அவ அப்படியே பார்த்துட்டே இருக்கா. பரவாயில்ல கங்கா, நீ ரொம்ப வளர்ந்துட்ட, அப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிடுறான். இவளுக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது. டக்குன்னு திரும்பிக்கிறாளா. என்ன மேடம் வெக்கப்படுறீங்களா, வெக்கலாம் பட தெரியுமா என்ன என் கங்காக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவளை கிண்டல் பண்ணி ஓட்டிட்டு இருக்கான். ஆஹ் அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இல்ல வேற ஒண்ணும் இல்ல நான் அப்படி இப்படிங்கிற மாதிரி அப்படியே என்ன பேசுறதுன்னே தெரியாம அப்படியே பார்த்துட்டு இருக்கா. அதுக்கூட இவளோட கண்களை அவன் பார்த்த உடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. கங்கா என்னாச்சு, ஆஹ் நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீ ஏன் வந்து ஒரு மாதிரி இருக்க, அப்புறம் உன்னோட கண்ணு வந்து ஏன் கலங்கி இருக்கு, அலறியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே டக்குன்னு கண்ணை தொடச்சிட்டு ச்சே ச்சே அப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்றா. அந்த உடனே வந்து அவளோட கையை தொட்டிக்கிட்டு உனக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா, என்னாச்சுன்னு சொல்லு அப்படின்னு கேட்டா, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், ஆஹ் ஆமா என்னமோ கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்க, எத்தனை பேர் இருக்காங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நடிக்காத, எனக்கு தெரியும் உங்ககிட்ட யார் பழக முடியும், என்னை தவிர உனக்கு வந்து எந்த கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவ சிரிச்சுட்டு சொல்ற. ஓ மேடமுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்கா, எனக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா, ஐயோ கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு இருக்காங்களே, ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கிட்டே இருக்கான். இவளுக்கு அப்படியே காண்டாவது, இவ என்னடா இது இப்படி வெறுப்பேத்துறான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ வந்து பார்த்தா அந்த பொண்ணு இருக்கால, அந்த ஃப்ரெண்டுக்காரி, அவ கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறா. உடனே வந்து சாகர் வந்து அவளை பார்த்துட்டு வேகமா ஓடி போயிடுறான். உடனே வந்து இவ யார் இவ அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிட்டு அப்படியே தோல்ல எல்லாம் கை வச்சுட்டு நின்னுட்டு இருக்காங்களா. இவளுக்கு வந்து அப்படியே ரொம்ப பொறாமையா இருக்கு, யாரா அவ அப்படிங்கிற மாதிரி அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கா நம்ம கங்கா. அதுக்கப்புறம் தான் வந்து இவ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்த்துட்டு, ஏய் நீங்க தான் கங்காவா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்னு சொன்ன உடனே உங்களை பத்தி சாகர் நிறைய சொல்லியிருக்கான், நீ பேரு ஜான்வி அப்படிங்கிற மாதிரி கை கொடுக்குறான். அப்பதான் வந்து ஆஹ் இவளுக்கு ஒண்ணுமே புரியல, இவ யாருங்கிற மாதிரி சாகர்கிட்ட கேட்ட உடனே சாகர் வந்து இவ தோல்லையே கையை போட்டு சிரிச்சிட்டு இருப்பானா, இவெல்லாம் இவனோட மேரி ஜான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஆஹ் இவன் வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டே இருக்கும்போது டக்குன்னு புரிஞ்சுப்பா. டக்குன்னு அவளோட தோல்ல இருந்து கையை எடுத்துட்டு இவ வந்து என்னோட பெஸ்டி, எனக்கு இவளோட பேரு ஜான்வி, என்னோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றா. ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி பேசுறா. இவங்க ரெண்டு பேரும் தனியா உட்காந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. சாகர் இந்த இடம் சூப்பரா இருக்கு, ஜா செம்மையா இருக்கு பார்க்கவே அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது கங்காவுக்கு அவ்வளவு பொறாமையா இருக்கு. என்னடா அது இவனுக்காகவே இத்தனை வருஷமா நம்ம காத்துட்டு இருந்தோம், இவன் என்னன்னா இந்த பொண்ணு கூட வந்து இப்படி ஊர் சுத்துறானே, இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிச்சுட்டே இருக்கா. அவளுக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சாகர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறா. என்னாச்சு கங்கா அப்படின்னு கேட்டா, உனக்கு ஞாபகம் இருக்கா நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிச்சமான ஒரு ஃபுட் இருக்கு, அதை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டா, ஆஹ் கண்டிப்பா சாப்பிடலாம் வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடறதுக்காக போறாங்க. அங்க பார்த்தா ஆஹ் அவன் வந்து அழகா வந்து அதை கையில எடுத்து வச்சுட்டு இந்தா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எவ்வளவு நாள் ஆயிடுச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டு அப்படிங்கிற மாதிரி. உடனே ஆமா, ஆனா என் கை ஃபுல்லா நிறைய திங்ஸா இருக்கே, ஆஹ் நீயே ஊட்டி விட்டுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே இவளுக்கு அப்படியே என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. உடனே ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழகா அவனுக்கு ஊட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரா. டக்குன்னு அந்த ஜான்வி அந்த ஃப்ரெண்டுக்காரி இருக்கால, அவ டக்குன்னு வந்து அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு, ஆஹ் இது பாத்தியா செம்ம டேஸ்டா இருக்கு, அதனாலதான் உனக்கு கொடுத்தேன், எப்படி இருக்கு நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் கிட்ட உரசி உரசி பேசிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு வந்து என்னடா அது நம்ம இடத்துல இந்த பொண்ணு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப பொசசிவ்ல இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். அதோட இங்க சாரதாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து பிளான் பண்ணிட்டால அந்த ஜான்விக்கும் சாகருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த விஷயத்த ஆறப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடனே வந்து புருஷங்காரன்ட்ட போய் பேசுறா. இந்த பாருங்க சாகர் வந்து ஊருக்கு வந்துட்டா, அவனுக்கும் வயசாயிட்டு தானே இருக்கு, அவனோட ஃப்ரெண்டுக்கார பொண்ணை பாத்தீங்களா, நல்ல பொண்ணா இருக்கா, நல்ல இடமா இருக்கு, பேசாம அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது பேசி முடிக்கலாமாங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து என்ன அவனுக்கு என்ன வயசாயிடுச்சு, ஃபர்ஸ்ட் அவன் அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணிட்டுதான் அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாத்தையும் யோசிக்கணும், தேவையில்லாம போட்டு மனசை குழப்பிக்காத பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கேஷுவலா எடுத்துட்டு போயிடுறாரு. இவருக்கு கடுப்பா அவர் என்னடா அது இப்படியே பேசுறாரு, நேரம் ஆக ஆக எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, கங்கா வந்து என்னோட சாகரை வந்து ஏதாவது ப்ரொபோஸ் பண்ணிட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.